வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து பிளவுஸ் நெக் டிசைன் தான் ஃபுல் ஃபினிஷிங் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பூ ரெடி பண்ணுறதுக்கு எப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு சதுரமான கிளாத்தை வந்து சாரீ கிளாத்தில் எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம ஒரு கார்னர்லேருந்து அப்படியே உருட்டிகிட்டே வரணும். உருட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் மீதி மூணு சைடு இருக்கிற முக்கோணத்தை வந்து நம்ம அப்படியே ஒன்று போல் சேர்த்து வச்சு பிடிச்சி நூல் வச்சு கட்டினோம்னா அது ஒரு பூ மாதிரி இதழ் மாதிரி ரெடி ஆயிரும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஒரு 6 இதழ் 7 இதழ் வச்சுட்டு அதை வந்து ஊசி நூல் வச்சு கோர்த்து அதை ஒரு பூ மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவுக்கும் அதே மாதிரி நம்ம வைக்க போகிறோம். அதுக்காக வந்து திருப்பி அதை விட கொஞ்சம் பெரிய சதுரமாக எடுத்துகிட்டு அதையும் அதை மாரி உருட்டி நம்ம பூ மாதிரி ரெடி பண்ணி மூணு மூணாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். அதை தான் நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன், அதை தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம இல்லை கேன்வாஸ் எடுத்து நம்ம நெக்கு வந்து நம்ம ட்ரா பண்ணணும். எவ்வளோ லென்த் இருக்குங்கன்னு ட்ரா பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பாக நம்ம ட்ரா பண்ணணும். ட்ரா பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு நம்ம தள்ளி திருப்பி ஒரு ரவுண்டு நம்ம வரைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து சின்ன பார்டர் இருக்கும் இல்லையா, பெரிய பார்டர் வந்து நம்ம ஸ்லீவுக்கு எடுத்துருவோம். சின்ன பார்டர் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம அந்த ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி சென்டரில் ஜாயின் பண்ணி நம்ம இது அந்த கழுத்துக்கு வர்ற மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து நம்ம வச்சு அயன் பண்ணியோ இல்லை அதிலே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் உள் சைடு அடிக்கிறதை விட்டுட்டு மறு சைடில் இருக்கிறத வந்து நம்ம மடித்து அடிச்சுக்கணும். மடித்து அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பேக் பீஸ் வந்து ரெடி பண்ணி லைனிங்கோடு அட்டாச் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம உள் பக்கமாக வச்சு அடித்து திருப்பி வெளி பக்கமாக எடுத்து மேலே எஜ்ஜி தையல் போட்டுக்கணும். எஜ்ஜி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லூப்பு அடிக்கணும். நாட் அடிப்போம் இல்லையா, நாட் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு அதை வந்து நம்ம 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு நம்ம கட் பண்ணி வச்சுட்டு அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நான் நாட்டை எப்படி அடிக்கிறதுன்னு அதுவும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் நூல் வச்சு தான் திருப்புவேன், அதையும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அந்த நாட்டுக்கு ஃபுல்லாக வந்து நான் ஃபஸ்ட்டில் இதை அடித்து திருப்புறதுலாம் வந்து நான் இதில் வீடியோ போடணுன்னு நினச்சேன். அது ரெக்கார்ட் பண்ணால் அது ரெக்கார்ட் ஆகலை. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு பாதியிலேருந்து அது தெரியும், என்னடா ஸ்டார்டிங்லேருந்து காமிக்காமல் பாதியிலேருந்து காமிக்கிறீங்களேன்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக வந்து நான் எடுத்த வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகாமல் போயிடுச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு பாதியிலேருந்து நம்ம அடிக்கிற மாதிரி நான் காமிச்சிருக்கேன். அதில் வந்து அந்த இதை நாட்டை வந்து மடித்து மடித்து நம்ம ஃபுல்லாக வச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவ் அடிக்க போகிறோம். ஸ்லீவ் வந்து நம்ம ஆஃப் ஸ்லீவ் தான். ஆஃப் ஸ்லீவ்லேயே வந்து சென்டரில் வந்து ஒரு கர்வ் மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எடுத்துகிட்டு அது ஒரிஜினல் பீஸில் வச்சு அடித்து திருப்பி மேலே எஜ்ஜித்தல் போட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நாட் தச்சு 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணதை திருப்பியும் வந்து நம்ம அதில் வந்து நம்ம ஃபோல்டு ரெண்டாக மடித்து மடித்து நம்ம அந்த பாட்டத்துக்கு சுற்றி நம்ம வைக்க போகிறோம். வைக்கும்போது சென்டரில் மட்டும் இந்த சைடில் ஒரு இன்ச்சு இந்த சைடில் ஒரு இன்ச்சு நம்ம கேப் விட்டு நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலேயே ஒரு 1/4 இன்ச் லேஸ் வச்சு சுற்றி நம்ம அடிக்க போகிறோம். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பூ மாதிரி ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து அதில் ஜாயின் பண்ணணும். அதுலேயும் ஜாயின் பண்ணணும். நம்ம அந்த ப்ளவுஸ் பேக் பார்ட் இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து அந்த மிஷினில் வச்சு நீங்கள் அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு ஆனால் பேக் பார்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, நாட்டு ஒரு சின்ன நாட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து நான் பீட்ஸ் அவங்க கேட்டதுனால நான் வந்து ரெடிமேடு இது வாங்கி அதை ஜாயின் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த பூவையும் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு சென்டரில் ஒரு பட்டன் ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் பெரிய சைஸ் பட்டன் ஒன்று எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம ப்ளவுஸ் கிளாத்லேயே வச்சு ஆப்போசிட்டாக திருப்பி நல்லா நூல் வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பிசரெல்லாம் கட் பண்ணிட்டிங்கன்னா அது பட்டன் வந்து நம்மளே தயாரிச்சுக்கலாம். அந்த பட்டனை வந்து நான் சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஸ்லீவுக்கும் அதே மாதிரி தான் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து நம்ம ஸ்லீவுக்கு மட்டும் வந்து நான் ஊசி நூல் எடுத்து கையிலேயே நம்ம தைச்சிக்க போகிறோம். தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பீட்ஸ் பெரிய சைஸ் பீட்ஸ் எடுத்திருக்கு. அது ஊசி நூல் கோர்த்து நான் ஒவ்வொரு அந்த நம்ம நாட்டு வந்து நம்ம மடித்து மடித்து வச்சோம் இல்லையா, அந்த ஒவ்வொரு நாட்டுக்குமே வந்து நான் ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு நான் தைச்சி எடுத்திருக்கேன். தைக்கும்போது பார்த்திங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். ஸ்லீவுக்கும் அதே மாதிரி வச்சு நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கிராண்ட் லுக்கும் கொடுக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.